சுவையான மாங்காய் பச்சடி செய்வதற்கு நம்ம 2 மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாங்காவை வந்து ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். தோலோடையும் கட் பண்ணிக்கலாம், இல்லை தோல் இல்லாமலும் கட் பண்ணிக்கலாம். நான் தோலோடையே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கருவேப்பிலை ஒரு கொத்து, இந்த மாங்காவையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். மாங்காய் நல்லா எண்ணெயில் வதங்கின பிறகு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டு மாங்காய் வந்து குழஞ்சி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மாங்காய் வெந்துருச்சு. வெந்த பிறகு துருவின வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வேகட்டும். கரைஞ்சிருச்சு. சுவையான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.